Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களகாரகன், பூமிக்காரகன், இரத்த சம்பந்தம் உடையவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த செவ்வாய் பகவான் பிராத்ருகாரகன், இந்த உடன்பிறப்பு காரகனே இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பகவான் 27/12/2023 முதல் 3/2/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 39 நாட்கள் அவர் வந்து தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் அவர் வந்து விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுத்துட்ருக்கார். அவரோட சொந்த வீடு, எப்போவுமே சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அது கெத்தே வேறு, கரெக்டாக? இப்போ குருவோட வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். குரு செவ்வாய் எல்லாம் ஒரே டீம் சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், A team, B team. A டீம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அடுத்தது செவ்வாய், குரு. இவங்க 4 பேருமே வந்து அருள் அணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏ டீம். அடுத்து பி டீம் சனீஸ்வர பகவான், புதன், சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து ராகு, இவங்க வந்து பி டீம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனுசு ராசியில் கிட்டத்தட்ட 39 நாட்கள் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் சாதாரணமாக 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். இந்த மங்களகாரகன், பூமிகாரகன் யாரையுமே விட்டு வைக்க மாட்டார். இந்த பகை கிரகம், சுப கிரகம், அந்த 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரே லட்சத்துக்கு மேலே, எல்லாருமே லைக் பண்ணிங்கனாலே லட்சம் லைக் வரும். ஒரு 1000 பேராவது லைக் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை போட்டு, நிறைய பரிகாரங்களை சொல்லி, நிறைய ஒரு விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கூடிய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதனால் குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். சரியா? இது வந்து எங்களோட வேண்டுகோள். சரி, இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட பயிற்சியை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி செலவுகளை கொடுத்தாலும் இந்த செவ்வாய் பகவான் ஒரு சந்தோஷமான செலவுகளாக கொடுக்குறார். என்ன அப்படின்னா, இந்த விரையாதிபதி அப்படின்னாலே மங்களக்காரகன், பூமிக்காரகன், விரையாதிபதி அப்படின்னாலே வீடு, மனை, வாகனம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சாதாரணமாக ஸ்திர சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த அசையா சொத்துக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் கடுமையான உழைப்பாளிகள். இந்த உழைப்பாளிகளின் மூலமாகவே சொத்து சேர்க்கை உண்டாகும். சாதாரணமாக இந்த ரிஷபராசி அப்படிங்கும்போது காளை பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு வம்புக்கு போகாது, சும்மாலாம் போய் ஒவ்வொருத்தனையாக முட்டிக்கிட்டு இருக்காது, கரெக்டாக. ஆனால் யாராவது அவங்கக்கிட்ட வந்தால் தான் முட்டும். அந்த வகையில் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் ரொம்ப பொறுமைசாலிங்க. அதுவும் இந்த களத்திரஸ்தானம் அப்படிங்கும்போது இந்த களத்திராதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால மனைவி அப்படின்னா கொஞ்சம் முன்கோபியாக இருப்பாங்க, இல்லை கணவன் அப்படின்னா முன்கோபியாக இருப்பார். அந்த வகையில் இந்த ஏழாம் இடத்து அதிபதி விரையாதிபதி இது வரைக்கும் களத்திரஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தார். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில சந்தோஷத்தையும் கொடுத்தார். ஏன்னா அவங்களுக்கு ஒரு உயர்வுகள் வந்திருக்கு, ஒரு உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி ஒரு உயர்வுகள் வந்திருக்கு, சில மாற்றங்கள் நடந்திருக்கு. அதன் மூலமாகவே உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு. சில பிரச்சனைகள் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் இந்த களத்திராதிபதி களத்திரஸ்தானத்தில் ஆட்சி அமைச்சிருந்தார். இப்போ வந்து அஷ்டம ராசிக்கு வர்றார். அஷ்டமம் அப்படின்னாலே எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலே நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். என்ன மருத்துவ செலவு இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் உடல் ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாடு முக்கியம். சரியா? இந்த விருந்து கேளிக்கைகள்லாம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா தை மாதம் பிறந்தாலே கெட்டி மேளந்தான், அங்கங்கே கல்யாணம் அது இதுன்னு நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ உங்களை இன்வைட் பண்ணுவாங்க, நீங்களும் போகாமல் இருக்க முடியாது. குருஜி சொல்லிட்டார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அதனால் நான் கல்யாணத்துக்கு வரலப்பா, வந்தால் சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சாப்பிட்டு தான் ஆகணும். உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு சுப செலவுகள் தான் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவி அப்படிங்கும்போது இப்போது அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாவே இருக்கும். ஏன் அப்படின்னா ஏழாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை தான் பார்க்குறார், இரண்டாம் இடத்தை பார்க்குறார். இந்த மங்களக்காரகன் தனது ஏழாம் பார்வையாக உங்களோட ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால தனவரவு தாராளமாக வரும். எப்படி வரும்? நீங்கள் உழைக்க உழைக்க அந்த உழைப்பு வீண் போகாது. தனவரவு. இப்போ ஆட்டோ ஓட்டுறார் அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். நிறைய மனுஷங்க ஏறுவாங்க, அங்கே இங்கேன்னு போவார். நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அந்த ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, கார் ஓட்டுறவங்களுக்கு, அந்த ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்குங்க. அதேமாரி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடக்கும். இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் நீங்கள் காப்பாற்றிடுவீங்க.
அதே சமயம் குடும்பத்திற்கு தேவையான அந்த ஒரு விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது இதை விரிவுபடுத்தணும், ஒரு பெருசாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சி சில செலவுகளை நீங்கள் செய்வீங்க. அதனாலேயே உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டேன். உத்தியோகம் அப்படின்னு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் எடுக்கிற வேலையில், சரியா, எடுக்கிற வேலையில் கவனமாக இருந்தாலே போதும். உங்களுக்கு கவனம் உண்டு, இருந்தாலும் சில நேரங்களில் சில குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கும்போது நமக்கு அந்த உத்தியோகத்தில் கவன சிதறல்கள், கவன குறைவு இதெல்லாம் வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணி உத்தியோகம் தான் நமக்கு முக்கியம், அந்த வேலை தான் நமக்கு முக்கியங்கிறத கவனித்து நீங்கள் வேலை செஞ்சீங்கனாலே உத்தியோகத்தில் மதிப்பு கொடுப்பாங்க, அதுக்கு உண்டான உயர்வுகளும் உங்களுக்கு வருங்க. சரி, இப்போ குரு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்கார். பரவாயில்ல, செலவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. யாருக்கு தான் செலவு இல்லை சொல்லுங்கள். ஆனாலும் குருவோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குங்க. முக்கியமாக ராகு பகவான் உங்களை தூக்கி விட்டுக்கிட்டே இருக்கார். லாபம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே லாபம் வேணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். என்னென்னா தொழில் வியாபாரம் அப்படின்னா இதை இந்த மாதிரிலாம் பண்ணினா இன்றைக்கி வரக்கூடிய லாபத்தை கொஞ்சம் உயர்த்தலாமேங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வருவீங்க. அதை அற்புதமாக செயல்படுத்துவீங்க, லாபம் குவியும். இதில் நல்லா கவனிங்க, லாபம் எப்படி குவியும்னு அப்படியே பின்னோக்கி வாங்க. நான் சொன்னதில் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் வந்ததோ அதை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அருமையாக செஞ்சிங்கன்னா லாபம் வரும். சரியா? ஆக கேது பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்துட்டு சின்ன சின்ன குழப்பங்களை கொடுப்பார். அதை கூட நீங்கள் ஆன்மீக விஷயங்களை நாட்டம் கொண்டுட்டீங்க அப்படின்னாலே அந்த குழப்பங்கள்லாம் குறையுங்க. சனீஸ்வர பகவான் உங்கள் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா கிரகங்களும் வைக்கும்போது இந்த செவ்வாய் பகவான் அஷ்டமராசியிலிருந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கறதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அந்த பொறுப்புகளை நீங்கள் அருமையாக செஞ்சீங்கனாலே சிறப்புகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆக இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அஷ்டமராசியில் இருந்திருந்தாலும் சுபகாரிய நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்க தயங்க மாட்டார். சுபகாரிய நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். அதேமாரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, அவங்களும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அந்த நேரம்னு சொல்கிறது தானே, அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு கடுகு வெடிக்கிற மாதிரி டப்பு டப்புன்னு வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அடங்கிடுவீங்க. அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது குடும்பத்தில். அதே சமயம் குழந்தைகளின் மூலமாக சில செலவுகள் இருக்குங்க உங்களுக்கு. அந்த செலவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இந்த 39 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான நாட்களாக இருக்கணும் அப்படின்னா, அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு நிகழ்ச்சிகளை கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து எம்பெருமான் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு செவ்வரளி மாலை ஏதாவது ஒரு நாள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை செவ்வாய்க்கிழமை கொடுத்தா ரொம்ப விசேஷம். இந்த செவ்வரளி மாலை வாங்கி கொடுத்து முருகனுக்கு அணிவித்து வழிபாடு பண்ணுங்க. அது முடியல அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக முருகன் படம் இருக்கும். அந்த படத்துக்கு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ஒரு ஊதுபத்தி கற்பூரம் காட்டி 2 வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு செவ்வாயின் பெயர்ச்சி தனுசு ராசியில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் கஷ்டங்களை குறைத்து நன்மைகளை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.